ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பல நாட்களுக்கு முன்பாக பாட்காஸ்ட் அடியேன் தொடங்கினேன். அந்த பாட்காஸ்ட் மூலமாக நம்முடைய சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய கடினமான வார்த்தைகள் என்ன, காலக்ஷேபங்களிலே மீளவும் மீளவும் பயன்படுத்தப்படும் வார்த்தைகள் என்ன அப்படின்றதெல்லாம் ஒவ்வொன்றா விவரித்து கொண்டு வந்தேன். அதை மீளவும் தொடரலாம் என்று இந்த பதிவின் மூலமாக மீளவும் துவங்குகிறேன். பகவானுடைய கருணை என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஒரு தாயோ தந்தையோ அந்த குழந்தை மேல் வைத்திருக்கக்கூடிய பாசம், இல்லை அந்த கருணை, இல்லை அதன் மேலே வைத்திருக்கக்கூடிய பரிவு, அன்பு, எதை வேணாலும் சொல்லலாம், what ever you say. அதை நம்ம சொல்றச்சே என்ன சொல்றோம்? அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு. அது ஒரு எதிர்பார்ப்புமற்ற அன்பை உடையவள் தாய், ஒரு எதிர்பார்ப்பும் அற்ற அன்பை உடையவர் தந்தை. ஆனா தாயாகவும் தந்தையாகவும் அந்த எம்பெருமான் எப்பொழுதுமே நமக்கு இருந்துன்னு தான் இருக்கான். இப்ப மட்டுமா அந்த பகவான் நமக்கு தாயா தந்தையா இருக்கான்? இல்லை, இந்த சரீரம் இருந்தாலும் இல்லைதாலும் அவன் தான் நமக்கு தாய். துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ அப்படின்னு அவனை நம்ம சொல்றோம். நீயே எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் மற்றும் உண்டான எல்லாமுமாகவும் இருக்கிறாய் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த எம்பெருமான் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்போ, நம் மீது வைத்திருக்கிற பரிவோ, நம் மீது காட்டக்கூடிய கருணையோ ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குமா? ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது அப்படின்னு தான் நம்முடைய பெரியவர்கள் காட்டுகிறார்கள். அப்ப அவன் எதையும் எதிர்பாராது நம் மீது பொழியும்படியான கருணைக்கு பேர் என்ன தெரியுமா? நிர்ஹேதுக கிருபை அப்படின்னு பேரு. நிர்ஹேதுக கிருபைன்ற வார்த்தையை எப்படி சொல்லுகிறார்கள் அப்படின்னா, ஹேது அப்படின்னா ஆங்கிலத்துல காஸ், காரணம், காஸ், ரீசன், இல்ல எதை வேணாலும் சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு நம் மீது ஒருத்தர் ஒரு அன்பு பொழிந்தாரே ஆனால் it is a conditional aspect. அந்த கண்டிஷன் இருந்ததுன்னா அந்த அன்பு இருக்கும். அந்த கண்டிஷனை அடியொற்றி தான் அன்பே இருக்கும். அந்த கண்டிஷன் போயிடுத்தானால் அந்த அன்பு போயிடும். இப்போ ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு கண்டிஷன், ஏதோ ஒரு காசல் ஆஸ்பெக்ட், காரணம், அதை பற்றி வருவது அன்பு.
இப்போ தகப்பன் தாய் அப்படின்னு நம்ம சொல்றோம், அண்ணன் தம்பின்னு சொல்றோம், இந்த ஊர் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா நமக்கு இந்த சரீரத்தினால வந்தது. இந்த உடம்புக்குள்ள இந்த ஆத்மா வந்துடுத்து, இந்த ஆத்மா இன்னாருக்கு பிறந்தது, அதனால இன்னார் நமக்கு தாயாக இருக்கிறார், இன்னார் நமக்கு தந்தையாக இருக்கிறார், இன்னார் நமக்கு அண்ணனாக இருக்கிறார், இன்னார் நமக்கு தங்கையா இருக்கிறார், தம்பியா இருக்கார். அப்ப இந்த உறவு முறைகள் எல்லாம் அதுக்கு காரணமே இந்த உடம்பு இல்லையா? அப்ப நம்ம இந்த ஊரை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றது எதை அடிப்படையாக கொண்டு? இந்த உடம்பு அடிப்படையாக கொண்டுதான். அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒண்ணு இருக்கு. அந்த எம்பெருமான் நம்ம மேல காட்டுற அன்புக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டா, காரணம் என்ன அப்படின்னா உறவு தான் காரணம், வேற எதுவும் கிடையாது. அந்த எம்பெருமான் நம் மீது காட்டக்கூடிய கருணைக்கு காரணம் என்ன? ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம் மீது கருணை காட்டுகிறான் அப்படின்னு நம்முடைய பெரியவா சொல்றா. ஏன் சுவாமி நான் இவ்வளவு நாள் கட்டப்பட்டிருக்கேனே, இவ்வளவு என்ன கட்டப்படுத்துறானே பெருமான் அப்படின்னு சொன்னால் அந்த கட்டத்துக்கு அவன் காரணம் நம்ம நினைக்கிறோம். என்னுடைய கட்டத்தை போகக்கூடாதா? எனக்கு தகப்பனாரா இருக்கார் தாயா இருக்காருன்றாரே, என்னோட கட்டத்தை போகக்கூடாதுன்னா அந்த கட்டத்துக்கு காரணமே நம்ம தானே. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அவன் காரணம் நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, தீதும் நன்றும் பிறர் தரவாரா தமிழர்கள் சொல்றா. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா என்னைக்கோ நம்ம பண்ணின கர்மம். அந்த கர்மத்திலிருந்து விடுவிக்க கூடாதான்னா அதுக்குத்தான் அவன் நமக்கு சாஸ்திரத்தை கொடுத்தான். அந்த எம்பெருமான் அதற்குத்தான் நமக்கு இப்படி வாழ வேண்டும் என்க வழியை காட்டினான். இந்த சாஸ்திரத்தின் மூலமாக நமக்கு வழியை காட்டினான், ஆச்சாரியர்களை கொடுத்தருளினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த எம்பெருமான் நம்ம காப்பதற்காக நமக்கு வழிகாட்டி கொடுக்கிறான்னு பொருள். ஆனா அவன் காட்டின வழியில ஒழுங்கா நம்ம நடந்திருந்தோமேயானால் நமக்கு இவ்வளவு கட்டம் இருந்திருக்காது. ஆனா என்ன பண்றோம்? அவன் என்ன வழியை காட்டினானோ அந்த வழிக்கு எதிர்த்தட்டாக நடந்து விட்டு நம்ம அவன் காட்டின வழியை விட்டுட்டு தள்ளி அந்த பக்கமா போயிட்டோம். இதுதான் பாதைன்னு காட்டுறான். இதோ இந்த சாஸ்திரம் இந்த ரூட் மேப்பை வச்சுன்னு இந்த ஊருக்கு வந்துட்டுன்னு ரூட் மேப்பும் போட்டு கொடுத்துட்டான். கூகுள் மேப் சொல்ற மாதிரி கூகுள் மேப்பு கூட நமக்கு தப்பு பண்ணும். ஆனா பெருமான் கொடுத்த சாஸ்திரம்ன்ற ரூட் மேப் என்னைக்கும் தப்பு பண்ணாது, தப்பா ஆகாது. அப்படி இருக்கிற அந்த ரூட் மேப்பை நமக்கு போட்டு கொடுத்துட்டான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த ரூட் மேப் படி போகாம நான் பைபாஸ்ல போறேன்றோம், ஷார்ட்கட்ல போறேன்றோம். இப்ப இந்த ஷார்ட்கட்டோ பைபாஸோ என்ன பண்றது? எங்கேயோ ஒரு இடத்துல பாதி தூரத்துல அந்த ரோடு நின்னுடுறது, பள்ளமா இருக்கு. இப்போ பாதி கட்டி வச்சிருக்கிற பாலத்து மேல போய் கீழே உடற இல்லையோ, அது மாதிரி பாதி கட்டி வச்சிருக்கிற பாலத்தை போல அந்த பைபாஸோ இல்லைன்னா நம்ம எடுக்கக்கூடிய இந்த டைவர்ஷனோ அப்படி இருக்கு. இந்த டைவர்ஷன் எடுத்துனது நம்ம, தப்பான ரூட்ல போனது நம்ம. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், பெருமான் எனக்கு காட்டக்கூடாதா, அதான் காட்டி கொடுத்துருக்கானே ஏற்கனவே சரியான வழியை. அப்ப அவன் சாஸ்திர பிரதானம் பண்ணி நாம் பாருங்கோ, அதுவும் அவனுடைய கருணை தான். இவ்வளவும் பண்ணி இந்த சாஸ்திரத்தின்படி இவர்கள் நடக்கவில்லை என்றால் ஒரு ஆச்சாரியனை காண்பித்து கொடுக்கிறான் பாருங்க, அதுவும் நமக்கு கடமை தான், நம் மீது காட்டக்கூடிய கருணை தான். இப்ப எம்பெருமான் பண்ணது எல்லாமே கருணை. இந்த சரீரத்தை நமக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த சரீரத்துக்குள்ள ஒரு ஆத்மாவை புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆத்மா அங்கேயே மூல பிரகிருத்தின்னு ஒரு இடம், அது பிறக்காமலே அங்கேயே இருந்திருக்கலாமோ இல்லையோ. ஆனா இது பிறந்து இந்த ஆத்மாவானது இதனுடைய கர்மத்தான் அனுபவிச்சு சாஸ்திரத்தை புரிந்து கொண்டு ஆச்சாரியனிடத்துல கேட்டு உணர்ந்து சாஸ்திரத்தின்படி நடந்து அவனை அடைவதற்கு முதல்ல வேண்டியது நமக்கு கர்ண கலேபரங்கள். கர்ண கலேபரங்கள்னா இந்த சரீரமும் இந்த பாடி பார்ட்ஸும் நமக்கு வேணும். இது கொடுத்ததே அவனுடைய கருணை அப்படின்னு காட்டப்படுறது. அப்ப எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம் மீது கருணை பொழிகிறான் பாருங்க. ஹேத்துனா காரணம், நிர்ஹேதுகம் அப்படின்னு சொன்னால் எந்த காரணமும் பற்றாமல் இருப்பது. நிர்ஹேதுக கிருபைன்னு சொன்னா எந்த காரணமும் பற்றாமல் நம் மீது பொழியக்கூடிய கருணைக்கு நிர்ஹேதுக கிருபை அப்படின்னு பேரு. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இதனால இதை பண்ணான், இதனால இதை பண்ணான் அப்படின்னு நம்ம அவனுடைய கருணைக்கு ஒரு ஹேத்துவை கண்டுபிடிச்சா அது எத்தகையதுன்னா, நமக்கு தாயாரும் தந்தையாரும் பொழியக்கூடிய அன்போ கருணையோ அது நம்மை ஏதோ ஒன்றை நம் கிட்ட இருந்து இன் ரிட்டர்ன் எதிர்பார்த்து தான் பண்றான்னு சொன்னா அது எவ்வளவு தாழ்ந்ததோ அதை விட தாழ்ந்தது ஈஸ்வரனுடைய கருணை. சஹேதுகம், அது ஏதோ ஒரு ஹேத்துவை கொண்டது அப்படின்னு நம்முடைய ஆச்சாரியால் காட்டியிருக்கார். ஏன்னா எம்பெருமான் என்ன பண்றானா, இந்த ஆளு ஜீவன் சாஸ்திரத்தை விட்டு விலகி போயிட்டான், அவனை விட்டு பிரிந்து விட்டான். அப்படி இருக்கிறச்சே மனசுல துவேஷம் ஏற்படுறது. இந்த துவேஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா போக்கி அத்வேஷம் பிறக்கிறது. பிறந்த அந்த எம்பெருமான் மீது ஒரு ஆபிமுக்கியம் பிறக்கிறது. அதனால ஒரு ஆச்சாரிய நடத்துல போய் கேட்கணும்னு நினைக்கிறான். இப்படியாக இவனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, இந்த பிறப்புல திருந்தலையா கவலைப்படாத, இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன், இன்னொரு பிறப்பு பிற, அந்த பிறப்புல திருந்தலையா நீ திருந்துற வரைக்கும் உனக்கு பிறப்பை கொடுத்து வாய்ப்பை கொடுத்து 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 உன்னை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ நாம் கனியும் வரை அவன் காத்து கிடக்கிறான்.
அப்ப அவனை அடையறதுக்கு எது வழின்னா அவன் நினைவு தான் வழி. அந்த நினைவு இருக்கான்னு அதுதான் என்றும் உண்டு. அது என்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. நம்மளை பற்றி என்னைக்குமே அந்த எம்பெருமான் நினைச்சுட்டு இருக்கான் அப்படின்னு தான் நம்முடைய பெரியவா காட்டுறா. இப்ப அவன் எப்படி நம்ம மீது கருணை பொழிகிறான்னா, இவனுக்கு எம்பெருமானே வேண்டாம்னு நினைக்கிறான். எதை வச்சுன்னு நம்ம மீது கருணை பொழிகிறான்னா அஜ்ஞாத சுக்கிருத்தம் அப்படின்னு காட்டப்படுறது. அஜ்ஞாத சுக்கிருத்தம்னா ஒன்னும் தெரியாமல், நமக்கே தெரியாமல் நாம் பண்ணின நன்மையை எடுத்து குருவி சேக்கரா போல சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சுன்னு தெரியுமா? அந்த காலத்துல அஞ்சரை பட்டியில ஒரு 10 பைசா 5 பைசாலாம் சேர்த்து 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 பெண்கள் வைத்து கணவனுடைய அவசரத்துக்கு எடுத்து கொடுப்பா. அது போல பெருமான் என்ன பண்றான்னா நம்ம காப்பாத்துறதுக்காக நமக்கே தெரியாம நம்ம நன்மை பண்றதை எல்லாத்தையும் சேர்த்து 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 வைத்து இவனை காப்பாற்றுகிறான். எப்படி பண்றான் அப்படின்னா, ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பகவான் மேல நம்பிக்கையே கிடையாது. அவர் பியூர் ஏத்திஸ்ட், பூர்ண நாஸ்திகர். அப்படி பகவான் மேல நம்பிக்கையே இல்லாத அந்த ஆளுக்கு பாகவதர் ஒருவர் அவர் கூட வேலை செய்கிறார். பகவான் மீது மிகவும் நம்பிக்கை கொண்ட பரமபாகவதர் ஒருவர் அவரோடு வேலை செய்கிறார். அவர் எங்க இருக்கார்னா ஸ்ரீரங்கத்துல உத்தர வீதியில இருக்கார். இவர் என்ன பண்றார், அவரை போய் பார்க்க போறார். வேலை செய்கிறவரை போய், கூட வேலை செய்கிறவராச்சே பார்த்து. இந்த வேலை செய்கிறவருக்கு பேரு ரங்கராஜன் அப்படின்னு பேரு. பா ரங்கராஜா, அப்பா ரங்கராஜான்னு கூப்பிடுறாரு அவாத்து வாசல்ல போய். கூப்பிட்ட உடனே இந்த எம்பெருமான் எழுதிக்கிறான், என் பேரை சொன்னாய் அப்படின்னு எழுதிக்கிறான். யாரு? இந்த நாஸ்திகர் பேர்ல. என் பேரை நீ சொன்னாய், அதனாலே உனக்கு ஒரு நன்மை விளைய கடவது. இவன் என் பேரை சொல்லிட்டானே, என் பேரை சொல்லிட்டானே சந்தோஷப்படுறானா. அவன் தன்னுடைய நண்பனுடைய பெயரை சொல்லுகிறார். அவர் பேர் ரங்கராஜன் பேரு. ஆனா நண்பன் பெருமானுடைய பெயரை வைத்துக் கொண்டிருப்பதனாலே பெருமான் தான் குதூகலிக்கிறான். இன்னைக்கு நாஸ்திகனா இருக்கிறவன் இன்னைக்கு என் பேரை சொன்னானோ இல்லையோ, இவனுக்கு ஒரு நன்மையை விளைவிப்போம் அப்படின்னு எழுதிக்கிறான். அடுத்தது, அந்த நண்பர் அவ ஊரை, உன் நண்பர் எங்க இருக்காரு, அவர் இவர் வரத்துக்கு முன்னால இவர் வரச்சே எங்க போயிட்டு இருக்கான்னு கேட்டா, என் நண்பன் ஸ்ரீரங்கத்துல இருக்கான், அந்த ஸ்ரீரங்கத்தை போய் அவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றார் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யாரோ ஒருத்தர்கிட்ட. அப்ப அதை சொன்ன உடனே பெருமான் எழுதிக்கிறான், என் ஊரை சொன்னாய், என்னோட ஊரையும் சொன்னேன் அப்படின்னு எழுதிக்கிறான்.
அடுத்தது அந்த நண்பர் இருக்காரே, நண்பருக்கு என்னவாயித்து அப்படின்னு சொன்னால், அவரை பார்த்து அவரை நலன் விசாரித்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பாவம், அதுக்காக தான் பார்க்க போயிருக்கார். அவருடைய நலன் விசாரித்து அவருக்கு வேண்டிய மருந்துகளை எல்லாம் வாங்கி கொடுத்தார். உடனே பெருமான் எழுதிக்கிறான், என் அடியார் விடாய் தீர்த்தாய், என்னுடைய அடியவனுடைய கட்டத்தை விடாயை தீர்த்திருக்கிறாய், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவனுக்கு தொண்டு செய்தாய், என் அடியவனுடைய தொண்டு. என் பேரையும் என் நூறையும் சொன்னது பகவத் கைங்கரியத்தில் எழுதி விடுறான். என் அடியார் விடாய் தீர்த்தாய் அப்படின்னு இந்த எம்பெருமான் என்ன பண்ணிடுறான் அப்படின்னு சொன்னா, அவருடைய அடியவருடைய அந்த நாத்திகனுடைய பேர்ல இதெல்லாத்தையும் நன்மைகளையும் எழுதி வைக்கிறார். போராதுக்கு என்ன ஆறுது, அந்த அடியவருடைய வீட்டுல ஒரு பசு மாடு கட்டி வச்சிருந்தது. அந்த மாடு அவுத்துண்டு ஓடுறது. அதை பிடி பிடின்னு சொல்றார் ரங்கராஜன்றவர் இந்த நாத்திகன் இடத்துல. அந்த பசுமாட்டை துரத்திண்டு ஓடுறார், பிடிக்கிறதுக்கு ஓடுறார். அது பின்னாடியே இந்த பசுமாடு என்ன பண்றது, இந்த பெரிய பெருமாளுடைய அந்த வீதியை பிரதட்சணமா சுத்துறது. இவரும் சுத்தினார். ஆஹா என்ன பிரதட்சணம் பண்ணிட்டான்னு எழுதுகிறார் பெருமாள். அப்படின்னா இதுதான் தனக்கே தெரியாமல் தான் பண்ணின சுகிருத்தத்தை, அவன் பண்ணின சுகிருத்தத்தை பெருமான் நினைவு வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டோ இவன் மீது எழுதி இவனுக்கு நல்லெண்ணத்தை உருவாக்கி அஜ்ஞாத சுகிருத்தத்தினாலே இவனுக்கு ஒரு நல்ல சங்கமம் கிடைக்கிறது, சத்சங்கம் கிடைக்கிறது. அதன் மூலமாக ஒரு ஆச்சாரியன் தென்படுகிறார். அப்படியாக அவனை உயர்த்தி பார்க்கிறான் பகவான் என்று காட்டப்படுகிறது. அப்போ இவனை சிருஷ்டிச்சதிலிருந்து எம்பெருமான் நினைச்சிருந்தா எதுக்கு சிருஷ்டிக்கணும்? சிருஷ்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது கடக்கட்டம் எல்லாம் மூல பிரகிருத்திலே கடக்கட்டம்னு இருந்திருக்கணும். அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் சிருஷ்டித்தான். நான்முகன் உலகோடு உயிர் படைத்தான்னு காட்டப்படுறது. எல்லாத்தையும் படைத்தானே. எதுக்காக படைத்தான்னா இது எல்லாமே அவனுடைய ஒண்ணு இச்சை, ரெண்டாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்து உயிர்களிடத்திலும் இருக்கக்கூடிய கருணை. அதைத்தான் நிர்ஹேதுக கிருபை. ஹேத்துன்னா காரணம், நிர்ஹேதுகம்னா காரணம் பற்றாது, கிருபைனா கருணை. காரணம் பற்றாது வரக்கூடிய கருணைக்கு பேர் நிர்ஹேதுக கிருபை என்று பேர். இந்த நிர்ஹேதுக கிருபை விஷயமாக சில வார்த்தைகளை அந்த நிர்ஹேதுக கிருபைக்காக இவ்வளவு தூரம் சொன்னேன், இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறதுக்காக. மற்றும் ஒரு டெர்மினாலஜியோட வார்த்தையோட அடுத்த பாட்காஸ்ட்ல சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.